அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை கிரகங்களோட அடிப்படையில் எப்படி எடுக்கலான்றதை இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருமே வந்து ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கிரகத்து மூலயமா சனிப்பெயர்ச்சி ஒரு ஒரு மனிதருக்கும் எப்படி இருக்கும், ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்க இடத்த பொறுத்து சனியோட பெயர்ச்சி எப்படி பலனை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சரி, இப்போ சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் மாதம் 29 பயிற்சி ஆகிறார் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ மீனத்திலிருந்து திரிகோண ராசிகளான 1, 5, 9 மற்றும் அவரோட பார்வை 3, 7, 10 இதனோட தொடர்பு கொள்வார். அப்போ ஒரு ராசி கட்டத்துல இந்த 1, 5, 9, 3, 7, 10 இருக்க கிரகங்களோடு இந்த சனி பகவான் எப்படி தொடர்பு கொள்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை தான் இந்த சனி பயிற்சி காலங்களில் கொடுக்க போறார். சரிங்களா? சரி, முதல்ல சூரியனை வச்சு இந்த சனி பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏதோ ஒரு ராசியில தான் இருக்க போறார். இந்த 12 ராசிகளை ஏதோ ஒரு ராசியில இருக்க போறார். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திரிகோண ராசிகள் சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிருக்காரு. அப்ப அந்த மீன ராசியிலிருந்து திரிகோண ராசிகள் 1, 5, 9, சனியோட பார்வை படக்கூடிய ராசிகள் 3, 7, 10. இந்த ராசிகளெல்லாம் உங்க ஜாதகத்துல யாருக்காவது சூரியன் இருந்ததுன்னா இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தந்தையோட தொழிலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த சனி பயிற்சி காலகட்டங்களில் தந்தைக்கும் மகனுக்குமான சண்டை ஏற்படும். ஏன்னா வந்து சூரியனும் சனியும் ஜோதிடத்துல தந்தை மகன் உறவுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். அதனால பாத்தீங்கன்னா தந்தைக்கும் மகனுக்கு உண்டான சண்டை இருக்கும், முரண்பாடு இருக்கும், கருத்துக்களில் முரண்பாடு இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா அரசியலில ஒரு பதவி கிடைக்க இது ஒரு நல்ல பயிற்சியா இருக்கு. அதே மாதிரி அரசாங்க வேலை கிடைக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா செய்யற தொழில வியாபாரத்துல ஏதாவது ஒரு தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகளிலும் தொல்லை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ராசிகள்ல செவ்வாயோட வீடு, குருவோட வீடுகளில, அதே மாதிரி சந்திரனோட வீடு சூரியன் இருந்தா, ஆனா சூரியனோட நட்பு வீடுகள் இதுல சூரியன் இருந்தாருன்னா இந்த சனி பயிற்சி பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா தந்தை சொல்றத மகன் கேட்பதா இருக்கும். ஆனா புதனோட வீடு, சுக்கிரனோட வீடு சனியோட நட்பு கிரகங்களான வீடு, இதுல இருக்கு இந்த சூரியன் இருந்ததுன்னா மகன் சொல்றத தந்தை கேட்க வேண்டியதா இருக்கும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா நல்லதும் கெட்டதும் கலந்து தான் இந்த சனி பயிற்சியில கிடைக்கும். இப்ப இதுக்கு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியனால சனி பயிற்சி ஏற்படுகிற இந்த பலன்களுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில சூரிய ஓரையிலும் சனிக்கிழமைகளில சனி ஓரைகளிலும் நீங்க சிவன் கோயிலுக்கு போய் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா தாக்கங்களிலிருந்து விடுபடலாம். இப்போ சூரியனை பார்த்தோம், அடுத்து பார்க்கலாம் சந்திரன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சனி என்ற ராசிக்கு 1, 3, 5, 7, 9, 10 இந்த இடங்கள்ல சந்திரன் உங்க ஜாதகத்துல இருந்தாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல இருந்தாருன்னா அம்மாவோட கருத்து வேறுபாடு இருக்கும், இல்லைன்னா சண்டை ஏற்படும், அம்மா கூட உடல்நிலை சரியில்லாம போகலாம்.
வீண் விரயம் ஏற்படும், வீண் அலைச்சல், தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படலாம். அப்புறம் கண்களில் நோய் ஏற்படும், வயிற்றுப்போக்கு ஏற்படும், செய்கிற தொழிலில் பணியிட மாற்றம் கிடைக்கும், தொழிலில் ஒரு திருப்தி இல்லாத நிலைமை இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா கெட்ட பெண்கள் சகவாசம் ஏற்படும், கெட்ட நண்பர்களோட சகவாசம் ஏற்படும். தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகளும் கூடி வரும். இதுக்கு என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானையும் பராசக்தியையும் வழிபட்டு வந்தோம்னா இந்த துன்பங்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். இப்போ அடுத்து பார்த்தோம்னா சனின்ற ராசிக்கு செவ்வாய் பகவான் 1, 5, 9, 3, 7, 10 இந்த இடங்கள்ல உங்க ராசியில ஏதோ ஒரு இடத்துல இருந்தாருன்னா என்ன பலன் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நிலம், சொத்து, வீடு போன்றவங்களை வாங்க வைக்கிற காலம் இந்த காலமா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தமான நோய், பல் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளோட தேவையில்லாத சண்டைகளை உருவாக்கி கொடுக்கும். பெண் ஜாதகையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கணவரோட பிரச்சனைகளை உருவாக்கும். வருமானத்தை தடை செய்யும், கடனை வாங்க தூண்டும், செய்கிற தொழில தடை, இடையூறு, இடைஞ்சல்லாம் ஏற்படுத்தி வைக்கும். எதிரிகளால தொல்லை அதிகமாகி மனது நிம்மதி இல்லாத காலத்தை கொடுக்கும். வீண் விரயம் இருக்கும். தேவையில்லாத வம்பு சண்டைக்கெல்லாம் போக வேண்டிய சூழலை இந்த செவ்வாய் பகவானை உருவாக்கி கொடுத்துறது. சனி கூட சேர்ந்ததுனால அதெல்லாம் உருவாகும். இதுக்கு பரிகாரம் என்னன்னா வைத்தீஸ்வரன் கோவில் ஈசனை வழிபடணும், முருகப்பெருமானை வணங்கி வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நம்ம விடுபடலாம். இப்போ அடுத்து பார்த்தோம்னா சனின்ற ராசிக்கு புதன் 1, 3, 5, 7, 9, 10 இந்த இடங்கள்ல உங்க ஜாதக கட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல இருந்ததுன்னா என்ன பலன் கேட்டீங்கன்னா புதிய தொழிலை தொடங்க போறீங்க. அந்த புதிய தொழிலுக்காக நிலம், தோட்டம், துறவு போன்றவைகள்லாம் வாங்கக்கூடிய காலம் இது பொன்னான காலமா இருக்கு. வியாபாரத்துல முன்னேற்றம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வியாபார தொடர்புனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில நீங்க வந்து தைரியமா தொடங்கலாம், அதுலயும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களோட உதவியும் கிடைக்கும், வீட்டில் இருக்கிற உதவியும் அதிகமா கிடைக்கும். கல்வியில பாத்தீங்கன்னா ஒரு சிறிய மந்தம் ஏற்பட்டு அதை பிறகு நீங்க கல்வியிலையும் வெற்றி அடைவீங்க. உல்லாச பயணம் போவீங்க, விருந்து உபச்சாரம்லாம் தடபுடலா இருக்கும். மொத்தத்துல இது வந்து சுபமான சனி பயிற்சியா தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் புதன் பகவானோட நண்பராக இருக்கிறனால இது சனி பகவான் பயிற்சி வந்து மிகுந்த சுபமா தான் இருக்க போகுது. நீங்க என்ன பண்ணணும்னா விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமியும் வணங்கி வந்தீங்கன்னா இன்னும் சுபிக்ஷமா இருக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா குரு பகவான் சனி ராசிக்கு 1, 5, 9, 3, 7, 10 இந்த இடங்கள் இருந்தாருன்னா என்ன பலன் பார்த்தோம்னா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலம் இதுவா இருக்கு. வருமானம் தேவைக்கேற்ப கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கும் தொழில் சிறப்பா இருக்கும். தொழில உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அரசுல உதவி, அரசாங்கத்தால உதவி, அரசு அதிகாரிகளால உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். பெரியவர்களோட ஒத்துழைப்பு முழுமையா இருக்கும்.
குடும்பத்துல சந்தோஷம் நிறைந்து காணப்படும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாயு தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசு தண்டனை, அபராதம் இதெல்லாம் கட்ட வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆலங்குடி குரு பகவானையும் வணங்கி வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து நம்ம விடுபடலாம். நம்ம அடுத்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சனியோட ராசிக்கு அதே 1, 5, 9 3, 7, 10 இருந்தாருன்னா என்ன பலனை தருவார்னு பார்த்தோம்னா, குடும்பத்துல சுப காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய காலமா இருக்கு. திருமண தடை இருந்தவங்களாம் நீங்கி திருமணம் நடைபெறக்கூடிய காலமா இது இருக்கு. மனைவியால வருமானம், மனைவியோட உறவினர்களால வருமானம் இருக்கு. செய்யற தொழில முன்னேற்றம், ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை, நகைகள் சேர்க்கை, புதிய வீடு, வாகனம், சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய காலம் இதுவா இருக்கு. மொத்தத்துல இது சந்தோஷமான ஒரு சனி பயிற்சியா இருக்க போகுது சுக்கிர பகவானால. ஸ்ரீரங்கநாதரையும் லட்சுமி தேவியும் வணங்கி வந்தோம்னா இன்னும் நம்ம சிறப்பா இருக்கலாம். இப்போ நம்ம அடுத்து சனி பகவான். சனி இருக்கும் ராசிக்கு 1, 5, 9 3, 7, 10 உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு கட்டத்துல சனி பகவான் இருந்தாருன்னா எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா பலன்கள், வேலை பளு அதிகமா இருக்கும், உழைப்பு கடினமா இருக்கும், கடின உழைப்பு நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில மாற்றம், வேலையில மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். அது மாதிரி தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமா தொழிலில் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மொத்தத்துல கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டிய காலம் இந்த காலமா இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, திருநள்ளாறு ஈசனையும் யம பகவானையும் வணங்கி வந்தோம்னா நம்ம இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பார்த்தோம்னா ராகு பகவான் சனி நிற்கும் ராசியிலிருந்து 1, 5, 9 3, 7, 10 ராகு பகவான் உங்க ஜாதக கட்டத்துல எங்க ஒரு இடத்துல இருந்தாருன்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கடின உழைப்பை நீங்க செலுத்த வேண்டியிருக்கும். அது இல்லாம யாராவது உறவினர்களோட இறப்புக்கு போக வேண்டிய காலம் வரும். கீழ் மக்களோட தொடர்பை ஏற்படுத்தும். வியாதி இல்லைன்னா விஷ பூச்சிகள்னால உடம்புக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கும். பெரிய வாகனத்தை வாங்க தூண்டும். பெரிய அளவுல ஒரு தொழிலை செய்ய வைக்கும். ரகசியமா பணத்தை சம்பாதிக்க தோணும். திருட்டுத்தனமா சொத்துக்கள்லாம் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணும். தொழில சட்ட சிக்கல்லாம் வரும். தொழில் நிமித்தமா வெளியூர் வெளிநாடு பயணங்களையும் மேற்கொள்ள வைக்கும். இதுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா காளகஸ்தி ஈசனையும் பத்திரகாளியும் வணங்கி வந்தோம்னா நம்ம சிறப்பா இருக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தோம்னா கேது பகவான் சனி நிற்கிற ராசிக்கு 1, 5, 9 3, 7, 10 இந்த இடங்கள்ல கேது பகவான் உங்க ராசியில ஏதோ ஒரு கட்டத்துல இருந்தாருன்னா தொழில பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். தொழில முடக்கம், தொழில தடையை ஏற்படுத்தும். கடனை வாங்க வைக்கும். வேலை வாய்ப்புல தடை, பதவி உயர்வுல தடை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தடை ஏற்படுறதுனால செய்யற தொழிலை விட்டு போக வேண்டிய கட்டாயத்துக்கு உங்களை தள்ளி வைக்கும்.
சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஒரு குறிக்கோளே இல்லாம விரக்தியா சுத்த வைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிய நேரம். மனசு வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு, கடவுளை நோக்கி போகும். தீர்த்த யாத்திரை போக வைக்கும். இதெல்லாம் வந்து சனி பகவான் கேது சனி பகவானுக்கு 1 5 3 7 10 இருந்தா ஏற்படக்கூடிய பலன்கள். இதற்கு பரிகாரமா பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி ஈசனையும் விநாயகர் பெருமானையும் வணங்கி வந்தீங்கன்னா இந்த பரிகாரம் வந்து நம்ம விடுபடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சனியோட ஒவ்வொரு கிரகமும் சேர்வதனால ஏற்பட்ட பலன்கள். சரிங்களா? இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து 1 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கும். கிரக சேர்க்கை 2 கிரகங்கள் இருக்கலாம், 3 கிரகங்கள் இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் கூட்டு கிரக பலனா அது வந்து நடைபெறும். இதை வந்து நீங்க வந்து சரியா பார்த்து இந்த பலன்கள்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.